தசமி திதியில் செய்ய வேண்டிய அம்மன் வழிபாடு பற்றி உங்களுக்கு தெரியுமா? தசமி என்பது இந்து கால கணிப்பு முறையின்படி அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு பிறகு வரும் பத்தாவது நாளாகும். இது சந்திர மாதத்தின் பத்தாவது திதியை குறிக்கிறது. மேலும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை என இரு நிலைகளில் வருகிறது. தசமி என்றால் வெற்றி. வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று முயற்சி செய்பவர்களுக்கெல்லாம் தசமி தின வழிபாடு நிச்சயம் கை கொடுக்கும். தசமி திதியில் அம்மன் வழிபாடு செய்வது மிகுந்த பலன் தரும். குறிப்பாக வெற்றி, கடன் நீங்குதல், கஷ்டங்கள் விலகுதல் போன்றவற்றுக்காக இந்த நாளில் வழிபாடு செய்யப்படுகிறது. உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த அம்மன் கோவில் இருந்தாலும் அந்த கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். குறிப்பாக பெண்கள் குடும்ப நலனிற்காக, குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த வழிபாட்டை மேற்கொள்வது சிறப்பான பலனை தரும். வீட்டு பக்கத்தில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஒரு எலுமிச்சம் பழத்தை உள்ளங்கைகளில் வைத்து உங்களுடைய கோரிக்கையை அம்மனிடம் வையுங்கள். பிரார்த்தனையை முழு மனதோடு செய்துவிட்டு அந்த எலுமிச்சம் பழத்தை அர்ச்சகர் தட்டில் வைத்து அம்மன் பாதத்தில் வைத்து எடுத்து தரும்படி சொல்லுங்கள். அம்மன் பாதத்தில் வைத்த எலுமிச்சம் பழத்தை மீண்டும் வாங்கி வீட்டிற்கு கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்தால் நிச்சயமாக நீங்கள் நினைத்த வேண்டுதல் நிறைவேறும். விஜயதசமி அன்று மட்டும்தான் தசமி திதிக்கு சக்தி இருக்கிறது என்பது அர்த்தமல்ல. மாதம் தோறும் வரக்கூடிய தசமி திதியில் நாம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளும் நல்ல வெற்றியை கொடுக்கும்.